panithuligal செப்டம்பர் 11, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு யுத்த கள பலவான்கள். கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் 6:13. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். நாம் தேவனுக்கு உண்மையாய் இருக்கும் போதும் சாத்தான் நம்மை தாக்குகிறதை கண்டு நாம் சோர்ந்து விடுகிறோம். அவன் உங்களை ஏன் தாக்குகிறான்? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆனதால் சாத்தான் உங்களை தாக்குகிறான். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம் என்பதை அறிந்து சாத்தான் உங்களை தாக்குகிறான். உங்களிடத்தில் சத்தியம் இருப்பதை அறியும் போது சாத்தான் உங்களை தாக்குகிறான். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கிறீர்கள் என்பதால் சாத்தான் உங்களை தாக்குகிறான். அநேக நேரங்கள்ல சாத்தான் உங்களை தாக்க தேவன் அனுமதிப்பது ஏன் தெரியுமா? நீங்கள் எதற்காக போராட விரும்புகிறீர்களோ, எந்த யுத்தகளத்தில் நீங்கள் பலவான்களோ அந்த யுத்தகளத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். யோபுவுக்கு கொடுத்தது போல, தானியேலுக்கு கொடுத்தது போல. இந்த யுத்தகளம் உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களுடைய ஆவிக்குரிய பலம் எவ்வளவு பெரியது என்பதை சாத்தானுக்கு வெளிப்படுத்தவே என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த போராட்டத்தில் தான் நாம் நம்முடைய பலத்தை அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய திருமண வாழ்க்கையை சீரழிக்க முயலுகின்ற பிசாச அனுமதிக்காதீங்க. குடும்பத்தை ஸ்தாபித்து ஆசீர்வதித்தவர் தேவன். உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்க அனுமதிக்காதீங்க. ஏனெனில் நம்மளுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு தாக்க அவன் அனுமதிக்காதீங்க. எல்லா பொக்கிஷங்களுக்கும் மேலான பொக்கிஷம் கிறிஸ்து. அவர் உங்களை 7 மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சமாதானத்தை அழிக்க அவன் அனுமதிக்காதீங்க. இயேசு கிறிஸ்து என்னும் பெரிய சமாதான பிரபு நம்மோடு இருக்கிறார். உங்கள் கையின் கிரியைகளை அழிக்க அனுமதிக்காதீங்க. நீங்க கையிட்டு செய்யும் எல்லா வேலையையும் ஆசீர்வதிக்கும் தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை வேறு எந்த அடிமைத்தனத்திற்கும் ஒப்புக்கொடாதீங்க. உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். 2 கொரிந்தியர் 1:10 இவ்வாறாக கூறுகிறது, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம் என்று அவரை நம்புவோம். நாம் தேவனுடைய பிள்ளையாயிருப்பதை அழிப்பதற்கு சாத்தானுக்கு எந்த விதத்திலும் நாம் இடம் கொடுக்காதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.